ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று செவ்வாயில் என் பிள்ளைக்கு உனக்கு நல்ல செய்தி தர உன் வீடு தேடி வந்துள்ளேன். சந்தோஷமாக வந்துள்ளேன். உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது தங்கமே. இது திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு. முழுவதுமாக கேள், மகிழ்வாய். உன் மனமானது குளிரும் தங்கமே. வினைகளை எல்லாம் தீரும் இந்த வெற்றி குமரனை வழிபட்டு விடு. என்னை வழிபடும் உனக்கு வாழ்க்கையில் வல்வினைகள் நீங்கி நன்மைகள் ஏற்படும் தங்கமே. என் வழிபாட்டை தினமும் மேற்கொள்கிறாய் என் பிள்ளை. சிறப்பு தங்கமே. வாழ்க்கையில் நீ உயர்வான இடத்தை பெறுவாய். நல்ல பலன்களை தருவேன் உனக்கு. கண்மணியே, நீ அதிர்ஷ்டம் இல்லாதவன் என்று நினைக்கிறாய், தவறு. எந்த செயலிலும் நீ வெற்றி அடையவில்லை என்று கவலைப்படுகிறாய், மிகவும் தவறு. எனக்கு மட்டும் நான் நினைத்தது நடக்கவில்லையே என்று வருத்தம் கொள்கிறாய், மிக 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 தவறு தங்கமே. நீ ஏன் துரதிருஷ்டசாலி என்று நினைப்பது முற்றிலும் தவறான எண்ணம். உன் ஆசைகளும் தேவைகளும் சில நேரங்களில் நீ எடுத்த முடிவுகளும் தான் உன்னை இந்த நிலைமைக்கு இப்போது கொண்டு சென்று விட்டது, தள்ளிவிட்டு சென்று விட்டது. கவலைப்படாது, எல்லாம் முடிவுக்கு வரும். இன்று செவ்வாயில் அனைத்தும் முடிவுக்கு வரும். எப்போதும் நீ என் பிள்ளை, நீ ஒரு விதமான மனக்குழப்பத்திலேயே இருக்கிறாய். எப்போது என்ன நடந்துவிடுமோ என்ற பயம்தான் உன்னை கவ்வியுள்ளது. நிதானமாக யோசிக்க முடியாமல் இந்த நேரத்தில் திணறிக் கொண்டிருக்கிறாய். கவலையே படாதே. முதல்ல உன் மனசை ஒருநிலைப்படுத்து. அமைதி இல்லாமல் நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் வெற்றி அடையாது என்பது உனக்கு தெரியாதா? எத்தனை முறை அடிபட்டிருக்கிறாய். உன்னை புரிந்து கொள்ளாமல் எல்லோரும் காயப்படுத்துகிறார்கள் என்று புலம்புகிறாய். தேவையில்லாமல் கண்ணீரை மட்டும் வடிக்கக்கூடாது. என் பிள்ளை, உன் கண்ணிலிருந்து கண்ணீர் வரக்கூடாது. நான் சொல்வதை முழுவதுமாக கேள். இந்த திருச்செந்தூர் முருகனின் மீது நம்பிக்கை இல்லை என்றால் கேட்காதே. நம்பிக்கையோடு கேட்டால் 100% உனக்கு நல்லது நடக்கும். ஒன்று தெரியுமா? வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை நீங்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் இந்த முருகப்பெருமான் என்று நீ தானே அடிக்கடி சொன்னாய். என்னை வணங்குபவர்கள், என்னை வழிபடுபவர்கள் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கசங்கள் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கு பலர் பேரும் திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் என்று பரிகாரம் செய்கிறார்கள். மறந்து விட்டாயா? மறக்கக்கூடாது. உன் தலையெழுத்தையே நிச்சயமாக மாற்றி விடுவேன். நீ திருச்செந்தூர் சென்று வரும் அனைவருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்று நீதான் ஒவ்வொருவரையும் வழி நடத்தி செல்கிறாய்.
திருச்செந்தூர் முருகன் என்னிடம் நீ வருவதற்கு முன் உன்னுடைய உடலையும் மனதையும் தயார்படுத்திக்கோ. நிச்சயமாக இந்த முருகப்பெருமானின் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனம் விட்டு பேசு. உனக்கு எத்தனையோ மனக்குறைகள், தேவைகள், கவலைகள் இருக்கலாம். ஆனால் என்னிடம் சொல்லி புலம்புவதை விட்டுவிட்டு முருகனிடம் மனம் ஒன்றி மனம் விட்டு பேசு. மனதார முருகா என அழைத்து, நீயே துணை எனக்கு முருகா, உன்னை தவிர என்னை காக்க யாரும் இல்லை, நீயே கதி என்று கூறு. நீ அழைத்தால் மட்டுமே இந்த திருச்செந்தூர் முருகன் வருவேன் என்று மன உறுதியோடு சொல்லி தினமும் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உன் வீட்டில் நல்லது நடக்கச் செய்வேன். நல்லதையே நினைத்து நல்லதே செய்தால் உன் வீட்டில் நல்லது நடக்கும். என் மீது இருக்கும் நம்பிக்கை உண்மையானால் முழுமையாக கேட்டுவிடு. உன் வாழ்க்கைக்கு நான் அர்த்தத்தை நான் தரப்போகிறேன். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். உனக்கு மன நிம்மதியை கொடுக்கப் போகிறேன். உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டப் போகிறேன் இந்த திருச்செந்தூர் முருகன். இதையெல்லாம் முழு மனதோடு தீர்மானித்து தான் உன்னை தேடி நல்ல செய்தி சொல்ல உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். கடந்து போன நாட்களில் உன் துன்பத்திற்கான காரணங்களை எல்லாம் நீ சொல்லிக்கொண்டே சென்றாய். இனி வரப்போகும் நாட்களில் அது எதுவுமே நடக்காமல் உன்னை தடுத்து நிறுத்திவிட முடியும். நடந்த துன்பங்களுக்கு என்ன காரணம், ஏன் நடந்தது, யார் காரணம் என்று ஒருமுறை நீ தெளிவாக யோசித்து பார்த்துவிட்டால், அது தேவையற்றதாக இருந்தால் அதை அப்படியே மறந்துவிடு. தேவையானதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. கவலைகளைத்தானே நான் மறக்கச் சொல்லுகின்றேன். அதில் ஒளிந்திருக்கக்கூடிய காரணங்களை மறந்துவிடக்கூடாது. காரணங்கள் ஞாபகத்தில் இருந்தால்தான் மீண்டும் அப்படி ஒரு தவறு நடக்காமல் பார்த்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கைக்கு சந்தோஷத்தை கொடுக்கத்தான் ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்துள்ளேன். இன்று செவ்வாய், எனக்கான நாள்தான் உனக்கான நாளாக மாற்றிவிட்டேன். நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் ஒரு முடிவை கட்டத்தான் இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னை தேர்ந்தெடுத்து இந்த கணம் இந்த பதிவை உன் காதில் கேட்க வைத்து கொண்டு இருக்கிறேன். சிலர் உன்னை நேசிக்கிறார்கள், பலர் உன்னை வெறுக்கிறார்கள். நேசிப்பவரிடம் அன்பை காட்டு, வெறுப்பவரிடம் அதைவிட கூடுதலாகவே அன்பை காட்டு. இதுதான் வாழ்க்கையின் ரகசியம். யாரும் எப்படியும் போகட்டும், உன் குணம் குணம் மட்டும் உன் குணமாகவே இருக்க வேண்டும். அடுத்தவர் சொல் கேட்டு நீ மாறிவிடக்கூடாது. இத்தனை நாட்களாக எதை எண்ணி காத்திருந்தாயோ, எதை வேண்டுமென்று பிடிவாதமாக அடம்பிடித்து தவித்தாயோ, அதை உனக்கு செய்து தரப்போகிறேன். நீ எதிர்பார்த்த விஷயங்களில் எல்லாம் இனி உனக்கு வெற்றியை தரப்போகிறேன். உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. இன்று செவ்வாயில் நான் ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கோ. கேட்டது கிடைக்க இன்று செவ்வாய்க்கிழமை காலையில் முருகன் கோவிலிலோ அல்லது முருகன் படத்தின் முன்பு 2 நெய் தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லி பூஜை செய்தால் உனக்கு என்னுடைய அருள் முழுவதுமாக கிடைக்கும்.
சொல்லுகிறாயா தங்கமே? நாலே நாலு வரிதான். ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் ஆண்டியே போற்றி, ஓம் அரன்மகனே போற்றி, ஓம் அழகா போற்றி என்று வேண்டிவிடு. இந்த மந்திரத்தை மட்டும் நீ சொல்லிவிட்டால் போதும், உன் வாழ்க்கையே மாறிவிடும். வெற்றி தரும் இந்த முருகன் மந்திரத்தை சொல்லிவிடு. எப்படிப்பட்ட பிரச்சனையும் உன் கண்முன்னே தவிடு பொடியாகிவிடும் தங்கமே. இப்போது எழுந்துள்ளாய், இந்த பதிவை கேட்டுக்கொண்டுள்ளாய். இன்று சந்தோஷமான நாள், சந்தோஷமான செய்தியை கூறுகிறேன். இதை படித்த வேளையில் உனக்கு நிச்சயம் உனக்கான மாற்றத்தை தருவேன். இரவு தூக்கம் இல்லாமல் எதையோ சிந்தித்துக் கொண்டிருந்தாய் நேற்றைய இரவு. இன்று அதிகாலையில் கூட மன அழுத்தத்தோடு கண் விழித்து மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கை வாழும் உனக்கு இப்போதிலிருந்து விடிவு காலம் பிறக்கப் போகிறது. இந்த முருகன் அருளால் உன் வாழ்க்கைக்கு உனக்கு பிடித்த மாதிரி மாறப்போகிறது. நான் மாற்றுவேன், நான் நிச்சயமாக மாற்றி காண்பிப்பேன். தனியாக நீ படுகின்ற கஷ்டங்களும் தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீணாகாது. நீ படுகின்ற துயரங்களை மற்றவர்கள் அறியாமல் போகலாம். நீ பட்ட கஷ்டங்களுக்கு பலன் கிடைக்கும் போது அனைவருமே உன்னை கண்டு வியப்பார்கள், வியப்படைவார்கள், ஆச்சரியப்படுவார்கள். யாம் இருக்க பயமேன் தங்கமே? உன் கஷ்டங்களை தீர்க்க உன் வீடு தேடி வந்துவிட்டேன். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். எல்லாமே வெற்றிதான். மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.